வணக்கம் மக்களே. ரிசர்வ் வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று வகையான வங்கி கணக்குகள் இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ரத்து செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்த மூன்று வகையான வங்கி கணக்குகள், எதற்காக இதை வந்து ரத்து செய்கிறாங்க அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடு முழுவதும் மூன்று வகையான வங்கி கணக்குகள் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. நாட்டில் வங்கி கணக்குகள் இல்லாத குடிமக்கள் வெகு குறைவு. அதே நேரத்தில் அந்த கணக்குகளை நுகர்வோர் சரியாக பயன்படுத்துவது இல்லை என்ற புகார்கள் இருக்கின்றன. இந்நிலையில் பயன்பாட்டில் இல்லாத வங்கி கணக்குகள் இன்று முதல் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. பயன்படுத்தப்படாத கணக்குகளை மூன்று வகையாக பிரித்து மூடுவதாக தெரிவித்துள்ளது. முதலில் தொடர்ந்து 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளை பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுத்தப்படுவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. ஸோ ஏன் வந்து இந்த கணக்குகள், அதாவது 2 ஆண்டுகள் வந்து பயன்படுத்தாத, அதாவது எந்த ஒரு பண பரிவர்த்தனைகளும் இல்லாத கணக்குகளை மூட போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கணக்குகள் தான் இந்த சைபர் கிரைம் குற்றங்களுக்கெல்லாம் நிறைய பயன்படுத்துகிறாங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா, 12 மாதங்கள் எந்தவித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகள் செயலற்ற கணக்குகளாகும். இவையும் முடக்கும்படி கூறியுள்ள ரிசர்வ் வங்கி, அந்த கணக்குகளை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டுமென்றால் சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை நேரடியாக அணுகுமாறு கூறியுள்ளது. ஸோ இரண்டாவதாக எந்த வகையான கணக்குகளை மூட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 12 மாதங்கள் எந்த பரிவர்த்தனைகளும் செய்யலைன்னா அந்த கணக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூடப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த கணக்குகள் உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட வங்கி கிளைக்கு போயிட்டு நேரடியாக நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு அந்த வங்கி கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூன்றாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. ஸோ ஜீரோ பேலன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வங்கி கணக்கை நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த கணக்குகளையும் பார்த்தீங்கன்னா நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் கணக்குகளும் இந்த மாதிரி இருக்குன்னா அதை வந்து ப்ராப்பராக பயன்படுத்துங்க. ஜீரோ பேலன்ஸ்லேயே வச்சுருக்காதீங்க. மெயினாக மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிறத மெயின்டைன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ பண பரிவர்த்தனைகள் வந்து செஞ்சுட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட கணக்குக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இல்லைன்னா உங்களோட அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, இல்லை ஸ்டாப் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருங்க. எனவே இந்த மூன்று வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ஒருவேளை உங்களோட அக்கௌண்ட் வந்து லாக் ஆயிருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களோட வங்கி கிளையை வந்து நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.